என்ன சாதித்து விட்டோம் என்று நாம் திரும்பி பார்த்தால், இத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள், இத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பதல்ல சாதனை. இந்த இயக்கத்தின் முன்னோடிகள் பக்குவம் அடைந்திருக்கிறார்கள், முதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள், அரசியல் தெளிவை பெற்றிருக்கிறார்கள், ஒரு அமைப்பின் விதிகளுக்கு கட்டுப்படுகிறார்கள், தலைமை விரும்புகிறபடி ஒத்துழைக்கிறார்கள் என்பதுதான் வளர்ச்சிக்கான அடையாளம், வலுப்பெற்றிருக்கிறோம் என்பதற்கான அடையாளம், அமைப்பாக திரண்டிருக்கிறோம் என்பதற்கான அடையாளம். ஆர்வம் ஒருபோதும் குறைந்து விடக்கூடாது. அந்த ஆர்வம் எந்த அளவுக்கு நம்மிடம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு அமைப்பின் மீதான கட்டுப்பாடு மிக மிக முக்கியமானது.